ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக வெளிப்படுத்தின விசேஷம் 2வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எபேசு பட்டணத்திலிருந்த சபையாருக்கு சொன்ன செய்தியின் ஒரு பகுதியை நாம் வாசிக்க கேட்டோம். அந்த சபையாரிடத்திலே அநேக நற்கிரியைகள் காணப்பட்டது. அநேக விஷயங்களிலே அவர்கள் தேறினவர்களாய் இருந்தார்கள். அவர்களுடைய பொறுமையையும் சகிப்புத்தன்மையையும் தங்களை அப்போஸ்தலர் என்று சொல்லிக்கொண்ட போலியான அப்போஸ்தலர்களை அவர்கள் சோதித்தறிந்து பொய்யர் என்று கண்டதையும் எல்லாம் ஆண்டவர் மெச்சிக் கொள்ளுகின்றார். அதே நேரத்திலே அவர்களிடத்தில் குறை உண்டு என்றும் சொல்லுகின்றார். பொதுவாக பிறரிடத்தில் இருக்கின்ற பிழைகளை சுட்டி காட்டுபவர்களை குறை கூறுகிறவர்கள் என்று சொல்லுகின்ற வழக்கத்தை நாம் பார்த்திருப்போம். ஆவியானவர் தவறை சுட்டி காண்பிக்கும் போது அது குறை சொல்லுகிற ஆவி என்று தவறாக எடுத்துக்கொள்ளுகிறவர்களும் சித்தரிக்கிறவர்களும் உண்டு. நம்மிடத்தில் இருக்கிற குறைகளை சரி செய்வதற்குத்தான் ஆவியானவர் நம்மோடு பேசுகிறது. இங்கே நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டுவிட்டாய் என்கிறது தான் அந்த சபையினிடத்திலே ஆவியானவர் சொல்லுகின்ற குறை. அநேக நல்ல விஷயங்கள் அவர்களிடத்திலே இருந்த போதிலும் இருந்த ஒரு குறையையும் பரிசுத்த ஆவியானவர் சுட்டி காட்டாமல் விட்டுவிடவில்லை. இது தேவன் நம்மை பூரணப்படுத்த விரும்புகிறார் என்கிறதை காண்பிக்கின்றது. இது ஒரு சாதாரணமான விஷயமாக ஆண்டவர் பார்க்கவில்லை. 5வது வசனத்திலே, ஆகையால் நீ இன்ன நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனந்திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விட்டுவிட்டதற்கு காரணம் தன்னுடைய ஆவிக்குரிய படிக்கட்டுகளில் ஏதோ ஒன்றிலிருந்து விழுகை சம்பவித்திருக்கின்றது. நம்மிடத்தில் இருக்கின்ற குறைகளை கர்த்தரோ தேவ ஊழியர்களோ வேத வசனமோ சுட்டி காட்டுமேயானால் உடனடியாக நாம் கீழ்ப்படிந்து மனம் திரும்பி அதை சரிப்படுத்திக் கொள்வதற்கு முன்வர வேண்டும். இதைத்தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நம்மிடத்தில் ஒரு பிழை வந்தவுடனே அநேக நற்காரியங்கள் இருக்கின்றதே, இது ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல அப்படி என்று விட்டு விடுகிறவர் அல்ல நம்முடைய தேவன். அவர் எதிர்பார்க்கிற அளவுக்கு நாம் வர வேண்டும் என்கிறது தான் கர்த்தருடைய நோக்கமாக இருக்கின்றது. இந்த வசனத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது போல நாம் ரட்சிக்கப்பட்ட நாட்களிலே ஆண்டவரிடத்திலிருந்த அந்த தெய்வீக அன்பு இன்றைக்கு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை சிந்தித்து பார்ப்போம். ஒருவேளை குறைவுபட்டிருக்குமானால் ஆவிக்குரிய வாழ்க்கையில் எங்கேயோ நமக்கு ஒரு வீழ்ச்சி வந்திருக்கிறது என்கிறதை எச்சரிக்கையோடு நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்மிடத்தில் ஆரம்ப நாட்களிலே இருந்த நல்ல அனுபவங்களாகிய ஜெபம், ஆண்டவரை நேசிக்கிற அனுபவம், ஆராதனைகளுக்கு செல்லுதல், வேதத்தை வாசித்தல், கர்த்தருக்காக பிரயாசப்படுதல், இப்படி போன்ற நற்கிரியைகளை இந்த நாட்களிலே மீண்டும் செய்வதற்காக நம்மை சரிப்படுத்தி கொண்டு கர்த்தருக்குள் பலப்படுவோம். கர்த்தர் நம்மில் சந்தோஷப்படுவார். நிறைவான ஆசீர்வாதங்களுக்கு நம்மை பாத்திரவான்களாக்குவார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் உம்மை போல பூரணர்களாக மாற வேண்டும் என்று நீர் எங்கள் மேல் கொண்டிருக்கிற உம்முடைய அனாதியான திட்டங்களுக்காக ஸ்தோத்திரம். எங்கள் குறைகளை நீர் உணர்த்தி காண்பிக்க வேண்டும் என்று நாங்கள் தாழ்மையோடு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அவைகளை சரிப்படுத்தி கொள்ளக்கூடிய நல்ல உணர்வின் இருதயத்தையும் நீர் தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.